දැන් ලැබුණා ලේඛනයක්. මේකත් මම සභාගත කරන්නම්.
எனக்கு பட்டியல் ஒன்று கிடைத்துள்ளது. அந்த பட்டியலை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் அதே போன்று முன்னாள் உறுப்பினர்கள் சிலரின் பெயரும் அந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள உறுப்பினர்களின் பெயரும் இந்த பட்டியலில் அடங்கியுள்ளது. ஹைடெக் கார்பன் பிரைவேட் லிமிடெட் எனும் பெயருடன் இந்த பட்டியல் ஆரம்பமாகின்றது. இந்த நிறுவனத்துடன் தொடர்பை பேணியுள்ள அரசியல்வாதிகள் தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம். திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதே போன்று திரு ரணதுங்கவும் இருக்கின்றார். பேர்னன் குணரத்ன இருக்கின்றார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கம, அதே போன்று கடுவலையைச் சேர்ந்த ஒருவரும் இருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணாவின் பெயரும் உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பி எஸ் ஓவின் பெயரும் இருக்கிறது. அதே போன்று பி எஸ் என் கமகேவின் பிள்ளைகளின் பெயரும் இருக்கிறது. காமினி செனரத்தின் சகோதரர்கள் சிலரும் இருக்கின்றனர். அதே போன்று கயந்த கருணாதிலக்குவின் சகோதரியின் பெயரும் இருக்கிறது. இவ்வாறு இந்த பட்டியல் நீள்கிறது. எனது மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பல அரசியல்வாதிகள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கான உரிமைகளுடன் தொடர்பு பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசத்துக்கும் உரிமை இருக்கிறது. எமது மாவட்டத்தின் சார்பில் முன்னாள் மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுத்திய பெண் உறுப்பினர் ஒருவருக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் உரிமை இருக்கிறது. பவித்ரா வன்னியாராய்ச்சி முன்னாள் அமைச்சரின் பெயரும் அடங்குகிறது. மற்றொரு எரிபொருள் நிரப்பு நிலையம் நிலானி தர்மதாசவின் பெயரில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. அவருக்குள்ள அரசியல் தொடர்பு குறித்து ஆராய்ந்தோம். அவர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு நெருக்கமான ஒருவர் என இந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலை அவதானிக்கும் போது எதிர்க்கட்சியினர் குழப்பமடைந்துள்ளமை சாதாரணதொரு விடயமாக அமைந்துள்ளது. தமது வர்த்தகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் போது அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது பொதுவான விடயமாகும். அவர்களின் எதிர்ப்புக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் ஒருபோதும் சளைக்கப் போவதில்லை. எமது பயணத்தை அவ்வாறு தொடர்வோம். மக்களுடனேயே எமது தொடர்பு அமைந்துள்ளது. அந்த தொடர்பை மிகவும் சிறந்த முறையில் முன்னெடுத்துள்ளோம்.
ජනතාවත් එක්ක තියෙන සම්මුතිය. ඒ සම්මුතිය ඉතාමත් හොඳ ආකාරයෙන් අපි කටයුතු කරගෙන යනවා. මේ මේ මාස හතරක්.
வெளிவிவகார பிரதி அமைச்சரின் கருத்துக்களின் பிரகாரம் தற்போதைய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களின் பேரில் உள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையங்களின் எண்ணிக்கை நாற்பதை விட அதிகமாகும். ஏழு பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் மேல் மாகாணத்தில் அவ்வாறாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, பிரசன்ன ரணதுங்க, குமார வெல்கம, ஹர்ஷன ராஜகருணா, கடுவல மாநகர சபையின் முன்னாள் மேயரும் தற்போதைய வேட்பாளருமான வேர்னன் குணரத்ன உள்ளிட்ட தற்போதைய மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உரித்துடையதாக அந்த பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் காணப்படுகின்றன. தென் மாகாண பெட்ரோல் நிரப்பு நிலைய பட்டியலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர், முன்னாள் அமைச்சர் பியசேன கமகேயின் புதல்வர்கள், முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் காமினி செனரத்தின் சகோதரர், ஹம்பாந்தோட்டை பிரதேச சபையின் முன்னாள் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணா திலக்கவின் சகோதரர், தென் மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் எச் இ சிறிசேனவின் பெயரும் அந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தின் நான்கு பெட்ரோல் நிரப்பு நிலையங்களும் இவ்வாறு அரசியலுடன் தொடர்புடையவர்களுக்கு உரித்துடையதாக காணப்படுவதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இன்றைய சபை அமர்வின் போது சுட்டிக்காட்டியிருந்தார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானின் சகோதரர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நால்வரிடம் வடமாகாணத்தில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் காணப்படுகின்றன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவின் சகோதரர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிங்ஸ் நெல்சனின் சகோதரர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லால் தர்மரத்னவின் சகோதரர் மற்றும் சந்திம கமகேயின் மனைவி ஆகியோரின் பெயர்கள் வடமத்திய மாகாண பெட்ரோல் நிரப்பு நிலைய உரிமையாளர்களின் பட்டியலில் அடங்குகின்றது. வடமேல் மாகாண பெட்ரோல் நிரப்பு நிலைய உரிமையாளர்களின் பட்டியலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக பண்டாரநாயக்கவின் சகோதரர்கள் மற்றும் தாய், முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசத்தின் பெயரும் காணப்படுகின்றது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் டி சி யு இளைப்பெரும இணைப்பங்கு வகிக்கும் பெட்ரோல் நிரப்பு நிலையம் ஒன்றும் மத்திய மாகாணத்தில் செயற்படுத்தப்படுகின்றது. ஊவா மாகாணத்தில் பெட்ரோல் நிரப்பு நிலையத்தின் உரிமையை கொண்டுள்ளவர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு நெருக்கமானவர்களின் பெயரும் அடங்குகின்றது. முன்னாள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சியின் சகோதரிக்கு சப்ரகமுவ மாகாணத்தில் இரண்டு பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லாபத்தை பெட்ரோலிய விநியோகஸ்தருக்கு வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசநாயக்க சபையில் இன்று தெரிவித்தார்.
මෙතන මේ නෙළුම් පොකුණ ගාව සෙඩ් එකක් තියෙනවා. නෙළුම් පොකුණ ඉස්සරහා.
தாமரை தடாகத்துக்கு அருகே ஷெட் ஒன்று இருக்கின்றது. முன்பாக உள்ள இரண்டு போச் இரண்டு கோடி ரூபாய். தாமரை தடாகத்துக்கு முன்பாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் இரண்டு போச்சும் இரண்டு கோடி ரூபாய். நாற்பது போச் இருக்கிறது, நாற்பது கோடி ரூபாய். பத்து லட்சம் ரூபாவுக்கு வர்த்தகம் செய்யும் தொண்ணூறு கோடி ரூபாய் எரிபொருள் நிரப்பு நிலையத்தினர் பார்த்து கொண்டிருப்பார்களா? அவர் அதனை விற்றுவிட்டு ஆஸ்திரேலியாவுக்கோ அல்லது துபாய்க்கோ சென்றிருப்பார். இருபத்தி இரண்டரை கோடி ரூபாய், நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஷெட் உள்ள ஒருவர் பத்து லட்சம் பதினைந்து லட்சம் லாபம் பெறுவதற்காக வர்த்தகம் செய்ய மாட்டார். ஒரு அடி பின்வாங்க வேண்டிய இடத்தில் அரசாங்கம் ஒரு அடியை பின்னோக்கி வைக்க வேண்டும்.
ඕන තැනදී අඩියක් පස්සට ගමු ආණ්ඩුව.
සමහර නාලිකා දෙකක විතරක් තෙල් තිබුණේ නැහැ.
இரண்டு அலைவரிசைகளில் எரிபொருள் இருக்கவில்லை. சில எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் எரிபொருள் இல்லை என நினைத்தனர். வரிசை ஏற்பட்டது. விநியோகம் எரிபொருள் பற்றாக்குறை, கையிருப்பில் ஏற்பட்ட பற்றாக்குறையால் வரிசை ஏற்படவில்லை. மாறாக சமூகத்தில் அனாவசிய குழப்பத்தை ஏற்படுத்தியதால் வரிசை உருவானது. அவ்வாறு ஏற்படுவதற்கான காரணம் தொடர்பில் நாம் இந்த சபையில் கலந்துரையாடினோம். சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடுவதற்கான திறந்த சந்தர்ப்பத்தை நாம் இன்னமும் மறக்கவில்லை. இந்த இருபத்தி எட்டாம் திகதியும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
වෙනදත් සාකච්ඡාවක් තියෙනවා කියලා අපි දැනගන්න ලැබිලා තියෙනවා.
මේක කෝප් කමිටුවේදී ගත්ත තීන්දුවක්. ඔය ෆෝමියුලා එකේ.
இது கோப் குழுவில் எடுத்த தீர்மானமாகும். குறித்த போர்முலாவிற்கும் வழக்கிற்கும் இடையே தொடர்பில்லை. இந்த எரிபொருள் விலையில் ஒரு இடைவெளி இருந்தது. ஆனால் கோப் குழு தீர்மானம் எடுத்தது. இந்த மூன்று வீதத்திற்கான அதிகபட்ச விலை இருந்தது. இந்த அதிகபட்ச விலைக்கு மேலாக நாம் வருவதற்கு முன்னதாக முப்பத்தி ஏழு பில்லியனை செலுத்தியிருந்தனர். பின்னர் கோப் குழு அதனை மீள அறவிடுமாறு பரிந்துரை செய்தது. நாம் அதனை அறவிடுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சங்கம் மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்றது. பின்னர் செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதியை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர அதனை மீள அறவிடுவதற்கான பரிந்துரையை வழங்கியிருந்தார். ஆகவே நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அமைச்சர்களின் ஷெட்களையோ அல்லது யாரையோ பாதுகாப்பதற்கு அரசியல் நோக்கத்திற்காக அமைச்சுக்களை நிர்வகிக்கவில்லை.
කරන්න දේශපාලනය වෙනුවෙන් අපි අමාත්‍යාංශ කළා නෑ.
ඔබතුමාලා පොඩ්ඩක් මේක ව්‍යාපාරික කෝණයෙන් බලන්න.
நீங்கள் இதனை வர்த்தக நோக்கத்தில் பாருங்கள். நாம் மூன்று வீதம் என கூறவில்லை. நீங்கள் அதனை கணக்கிட்டு கலந்துரையாடி செய்யுங்கள். ஆனால் இதில் பாரதூரமான பிரச்சனை உள்ளது. கொழும்பில் உள்ள ஒரு சில ஷெட்கள் அமைந்துள்ள காணிகள். பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க அவர்களே, அடுத்ததாக அவர்கள் ஷெட்களை போடுவதை விட சூப்பர் மார்க்கெட் போடுவதே சிறந்தது. ஒரு பர்ச் முப்பது நாற்பது மில்லியன் ரூபா. நீதிமன்ற உத்தரவு கிடைத்துள்ளது. நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய நீங்கள் முப்பது பில்லியனை ஷெட் உரிமையாளர்களிடமிருந்து அறவிட வேண்டும். கடந்த இரண்டு வருடத்தின் நட்டத்தையும் வசூலிக்க வேண்டும். நீங்கள் அதனை பெறப்போகின்றீர்களா? ஆகவே சிஐடியினருக்கு கடிதம் எழுதி இந்த பிரச்சனையை நிவர்த்திக்க முடியாது.
ඒ නිසා මේ C I D එකට ලියුම් ඇවලා මේ ප්‍රශ්න විසඳන්න බෑ.
එතකොට ෂෙඩ් එකේ ලාභය වෙනුවෙන්, ෂෙඩ් හිමිකරුවන්ගේ ලාභය වෙනුවෙන්
ஷெட்டின் லாபத்திற்காக, ஷெட் உரிமையாளர்களின் லாபத்திற்காக சட்டவிரோதமாக இவர்கள் லாபம் பெற்றுள்ளதாக கோப் குழுவும் நீதிமன்றமும் தீர்மானித்துள்ள லாபத்திற்காக எவ்வித ஒழுக்கமும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ள லாபத்திற்கு ஆதரவாக சில தினங்களாக காலை முதல் மாலை வரை எதிர்க்கட்சியினர் எத்தனை உறுப்பினர்கள் கருத்து வெளியிட்டனர். மக்கள் இதனை செவிமடுத்துக் கொண்டிருப்பார்களாயின் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக உண்மையில் அரசாங்கமே முன்னிற்கின்றது. வேறு எவரும் மக்களுக்காக முன்னிற்கவில்லை. மக்களுக்காக அரசாங்கம் முன்னிற்கும் போது எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் யாருக்காக முன்னிற்கின்றார்கள் என்பதை நாமும் நன்கு காணக்கூடியதாக உள்ளது.
වෙනුවෙන්ද මෙතන පෙනී සිටින්නේ කියන කාරණය මං හිතන්නේ අපිටත් හොඳටම පේනවා. මං හිතන්නේ මහ ජනතාවටත් හොඳටම ඒක පේනවා.
இதேவேளை எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைக்கும் முயற்சிகள் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து இது முன்னெடுக்கப்படுகின்றது. எரிபொருள் விநியோக முகவர்கள் என கூறிக்கொள்ளும் ஒரு குழு எரிபொருள் விநியோக செயன்முறையை சீர்குலைத்து அரசாங்கத்தை சிக்கலுக்குள்ளாக்கவும் அதன் மூலம் பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தவும் முயற்சிப்பதாக முறைப்பாடு கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லஞ்சம், ஊழல், வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இது தொடர்பில் இன்று முறைப்பாடு செய்தது.
ඇත්තටම මේකේ ඇත්ත කතාව හොයලා බලනකොට ජනතා අයිති බිලියන තිස් හතක මුදලක් අනීතිව බෙදුම්කරුවන් එක්දාස් හාරසිය අතර බෙදා දීලා තියෙනවා පසුගිය රජයේ කාලේ.
உண்மையில் இதன் சரியான விடயத்தை தேடி பார்க்கும் போது மக்களுக்கு உரித்தான முப்பத்தேழு பில்லியன் பணம் ஆயிரத்து நானூறு விநியோகஸ்தர்களுக்கு இடையில் கடந்த கால அரசாங்கங்களால் பகிரப்பட்டுள்ளது.
අනීතික විදියට මුදල් හම්බ කරන්න දෙන්න බෑ මේ රටේ මහ ජනතාවගේ මේ මුදල්.
மக்களின் பணத்தினை சட்டவிரோதமாக உழைப்பதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது.
ඒ නිසා අද අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට පැමිණිල්ලක් යොමු කරා.
அதனால் அது தொடர்பில் குற்றவியல் விசாரணை பிரிவிடம் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்தோம்.
පහුගිය රජයන් වල හිටපු මැති ඇමතිවරුන්ගේ සහ ව්‍යාපාරිකයින් සහ හිතවතුන්ගේ තමයි සියයට අසූ හතක්ම සෙට් පවතින්නේ.
கடந்த கால அரசாங்கங்களில் செயற்பட்ட அமைச்சர்கள், வர்த்தகர்கள் கடந்த கால அரசாங்கங்களுக்கு நெருக்கமானவர்களிடமே நூற்றுக்கு எண்பது வீதமான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் காணப்படுகின்றன.
එතනදී අපිට ප්‍රශ්නයක් වෙනවා මේ රජය ගෙනියන මේ ජනතා ආණ්ඩුවට එරෙහිව කුමන්ත්‍රණකාරී ලෙස කඩාකප්පල් ක්‍රියාව සිදු කරනවාද?
மக்களுக்கான அரசாங்கத்தை முன்னெடுக்கும் தற்போதைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சி இடம்பெறுகின்றதா என்ற பிரச்சனை எமக்கு எழுந்துள்ளது.
එහෙම නැතුව ඇත්තට මොවුන්ට මොවුන්ගේ ව්‍යාපාරය කරගෙන යන්න බැරි ලාභයක් නොදී ඉන්න රජය හදනවාද?
அவ்வாறு இல்லாவிட்டால் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்க முயற்சிக்கின்றார்களா என்ற கேள்வியும் எழுகின்றது.
මේ සියලු කරුණු කාරණා විමර්ශනය වෙන්න ඕන. ඒ වගේම අනීතිකව බිලියන තිස් හතක් මුදලක් රටේ මහ ජනතාවගේ බදු මුදල් මේ ව්‍යාපාරික එක්දාස් හාරසියයට බෙදා දෙන්න තීන්දුව තීරණ ගත්තු එවකට කැබිනට් මණ්ඩලය, එවකට පාලනය කරපු රජය නිලධාරීන් එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක වෙන්න ඕන.
இவை அனைத்தும் தொடர்பில் விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு உரித்தான முப்பத்தெட்டு பில்லியன் பணத்தினை ஆயிரத்து நானூறு விநியோகஸ்தர்களுக்கு இடையில் பகிர்வதற்கு அனுமதி வழங்கிய அமைச்சரவை அரசு உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
இதேவேளை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று இன்று முற்பகல் கடிதம் ஒன்றை கையளித்தது.
ජනාධිපතිතුමාට මේ සංදේශය බාර දෙනවා. බාර දීලා එයා අපි එතුමා ගැන ලොකු විශ්වාසයක් තියෙනවා. ඒ කියන්නේ මේ රජයට සෑහෙන මේ වැඩ කරපු අය ඉන්න සහයෝගය දුන්නේ අය.
பின்னர் அவர்கள் ஜனாதிபதி செயலகம் நோக்கி சென்றதுடன் ஜனாதிபதி செயலகத்தை சூழவுள்ள பகுதியில் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது.
අපි කමක් නෑ නේද ගේට්ටු ගාවට ගියාට? කොතනද යන්න තියෙන්නේ? නෑ නෑ අපි යන්න දෙන තැනට විතරක් යන්න දෙන්න එච්චරයි තියෙන්නේ. ඔව් එතනට එතනට මං අපේ ජනාධිපති ලේකම්තුමාට එන්න කියන්න. මේ අපේ මූලික අරමුණ තමයි
ஜனாதிபதி இதில் தலையீடு செய்தாரா என்பது எமக்கு தெரியாது. நாம் இதனை கையளித்ததும் ஜனாதிபதி தமது நோக்கத்தை புரிந்து கொள்வார்.
කරුණ මොකද්ද කියන එක හරි ඒක එයාගේ යුතුයකමක් නේ.
ஜனாதிபதி செயலகத்தின் அதிகாரி ஒருவர் வருகை தந்து கடிதத்தை பொறுப்பேற்றார்.
බොහොම සන්තෝෂයි. ළඟට යන්න එපා. ඒකවත් අපිට දැනගන්න අයිතියක් තියෙනවා. දැන් අනිත් සමාගම් සමග අපි සාකච්ඡා කරා.
உண்மையில் நாம் ஏனைய நிறுவனங்களுடன் கலந்துரையாடினோம். சினோபெக் நிறுவனமும் ஐஓசி நிறுவனமும் எனக்கு எழுத்து மூலமல்ல வாய் மூலம் கூறியன. இதனை வழங்க தயார் எனவும் பணிகளை ஆரம்பிக்குமாறும் கூறியுள்ளன.
ජනාධිපතිතුමා දැනුවත් කරනවා. ජනාධිපතිතුමා දැනුවත් කරන එක තමයි තියෙන්නේ කරන්න.
අපිත් කවමදාකවත් කැමති නැහැ මේ රටේ ඉන්න පුරවැසියන්ට කරදර කරනවත්.
நாம் ஒருபோதும் நாட்டின் பிரஜைகளுக்கோ ஆட்சியிலுள்ள அரசாங்கத்திற்கோ பிரச்சனையை ஏற்படுத்த விரும்பவில்லை. நாம் இதுவரை எந்தவித அரசியல் கட்சியுமின்றி இந்த எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தை நடத்தி சென்றுள்ளோம். தற்போது முடியாத நிலை காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி இதனை கவனத்தில் கொண்டு குழுவொன்றை நியமித்தேனும் நியாயத்தை வழங்குவார் என நாம் அனைத்து எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சார்பில் எதிர்பார்க்கின்றோம்.
අපිට සාධාරණයක් බලාපොරොත්තු ලබා දෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා සියලුම කල්තෙල් බෙදුම්කරුවන් වෙනුවෙන්.
මේ ආණ්ඩුවේ ඇමතිවරු මැති ඇමතිවරුන්ට බයිනවා. මැති ඇමතිවරුන්ගේ ෂෙඩ් තියනවා කිය කිය. අපි මේ මැති ඇමතිවරුන්ගේ
அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தூற்றுகின்றனர். அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஷெட் உள்ளதாக கூறுகின்றனர். நாம் அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பந்தம் பிடித்து ஷெட் திறந்தவர்கள் அல்ல. அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரச நிதியை தவறாக பயன்படுத்தி அரசாங்க பணத்தை முறைகேடாக பயன்படுத்தி ஷெட்களை போட்டிருந்தால் அந்த ஷெட்களை அரசாங்கம் கைப்பற்றிக் கொள்ளட்டும். ஓரிரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்த வேலைக்கு இலங்கையில் உள்ள ஆயிரத்து ஐநூறு ஷெட்களில் உள்ளவர்கள் பாதிக்கப்பட வேண்டுமா? அருகிலுள்ள ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய அனுமதியை ரத்து செய்து அதனை திறந்துள்ளனர். இது தொடர்பில் ஆராயுங்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுள்ள அரசாங்கமே உள்ளது.
මං කියන්නේ තුනෙන් දෙක බලයක් තියාගෙන ඒවා හොයන්න.
இது தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிலைப்பாடு என்ன?
එයාලා හිතන් හිටියා මේක ජනාධිපතිතුමා වෙනම රජය
இது ஜனாதிபதி, அரசாங்கம், அமைச்சர் மற்றும் நான் தலைவராக தனித்தனியாக செய்யும் ஒரு விடயம் என அவர்கள் நினைத்தார்கள். எந்த பிரச்சனையும் இல்லை.
ගැටලුවක් නෑ. පුළුවන් මොකද පෙරත් ඒ විදිහට තමයි කටයුතු කරලා තියෙන්නේ.
இதற்கு முன்னர் அவ்வாறே நடைபெற்றுள்ளது. அவர்கள் சட்டவிரோதமாக பெற்ற பணத்தை திரும்ப பெற முயற்சிக்கின்றார்கள்.
අනීතික විදිහට ඒගොල්ලන්ට ලැබිච්ච වියදම ලබා ගන්න ඒගොල්ලෝ උත්සාහ කිරීමක් කරනවා.
இதற்கிடையில் தற்போது கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் ஏதோ ஒரு சதித்திட்டமா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன.
ඒ අතරේ දැන් ලැබෙන තොරතුරු අනුව මේක යම් කුමන්ත්‍රණයක්ද කියන තත්ත්වය මතුවෙනවා.
மற்ற நிறுவனங்கள் இப்போது நம் நாட்டிற்கு வந்துவிட்டன.
වෙනත් සමාගම් දැන් අපේ ලංකාවට ඇවිල්ලා තියෙනවා.
அவர்கள் ஒரு தனி சதி திட்டத்தை தீட்டி அதன் மூலம் சில விடயங்களை செய்ய முயற்சிக்கின்றார்கள்.
ඒගොල්ලොත් එක්ක යනවා කියලා ඉවර වෙලා වෙනම කුමන්ත්‍රණයක් කරලා ඉවරලා ඒ හරහා දේවල් ටිකක් කරන්න උත්සාහ කරනවා.
ஒரு சிலரின் கருத்துக்களால் நாட்டு மக்களுக்கு இந்த பிரச்சனை எழுந்தது என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது.
ඉතා පැහැදිලි මේකේ අර බෙදුම් සතුන් කීප දෙනෙක් කරපු ප්‍රකාශයක් හරහා තමයි රටේ ජනතාවට මේ ගැටලුව මතුවුනේ.
எனவே இது அதே விடயத்தின் ஒரு பகுதியாக இருக்குமா என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனாலேயே அவர்கள் ஜனாதிபதியிடம் சென்று கடிதங்களை கையளித்தாலும் அரசாங்கமும் நாங்களும் எண்ணெய் நிறுவனம் அனைவரும் ஒரே நிலையில் வைத்து செயற்படுகின்றோம்.
ඉතින් ඒකම කොටසක් කියන සැකයක් තමයි ඒක හින්දා අපිට මම හිතන්නේ ඒගොල්ලෝ ජනාධිපතිතුමා සහ පවුල් හැමෝම එකට ගිහිල්ලා ලියුම් ඉදිරිපත් කරා රජයත් අපි තෙල් සංස්ථාවත් එකම වෙලා ඒක භාවයට පටන් අරන් තියෙන්නේ.
ஆகவே அரசாங்கம் எதனையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று நான் நினைக்கின்றேன். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நேற்று போலவே இன்றும் எங்களுக்கு அதே அளவு கிடைத்துள்ளது. அவை விநியோகிக்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ ඕනෑම ප්‍රමාණයක් ප්‍රමාණයක් තියෙන්නේ.
ஆனால் எங்கள் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் அந்த அளவுக்கு போதுமான எரிபொருளை ஏற்கனவே கொண்டு வந்துள்ளனர்.
ඒ ප්‍රමාණයට අවශ්‍ය තෙල් ප්‍රමාණයක් අපේ ප්‍රතිලෝම හල් කිරීමේ දැනටම ගිහිල්ලා තියෙනවා.
எரிபொருள் நிலைமையை கருத்தில் கொண்டு நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை.
ඉන්ධන තත්ත්වය ගත්තොත් රටේ කිසිම ඉන්ධන නැති වෙන්න හේතුවක් නැහැ.
சில நேரங்களில் ஒரு சிலரால் செய்யப்படும் நாசகார செயலை தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
සමහරලාට කප්පල්කාරයෝ විදියට කීප දෙනෙක් කරන.
දේවල් ටිකක් මිස නැතුව වෙන කිසිම ගැටලුවක් වෙන්නේ නැහැ.